பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளில் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வளம் முறையை. நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 16ஆம் நாள் 1 வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாளில் 1/8/2025 ஆகஸ்ட் மாதம் பிறக்கின்றது விருச்சிகராசி. கால புருஷனுக்கு 8, ஆராய்ச்சி அறிவும் பக்தியும் முக்தியும் வீரியும் விவேகமும் வீரியமும் விவேகமும் வெளிநாடும் உள் உணர்வும் செல்வாக்கும் சொல்வாக்கும் செய்ய செய்யத்தில்லை முடிச்சே தீரணும் என்கிற ஒரு காட்டமும் உங்களுக்கு உண்டு. செஞ்சு முடிக்கணுமையா, செஞ்சே முடிச்சாகணும், வேற வழியே இல்லை. அப்பா அம்மா எனக்கு நீங்க தான், நான் இல்லைன்னு சொல்லுங்க. எனக்குன்னு ஒரு சுதந்திரம் வேணும்ல. படிக்க வச்சிங்க, டாக்டருக்கு படிச்சுட்டேன். கெமிஸ்ட்ரி படிக்க வச்சிங்க, படிச்சுட்டேன். வெளிநாட்டு போச்சுனீங்க, வெளிநாட்டு போயிட்டேன். இனி என்ன வேணும்? எனக்கு பிடிச்சவரை நான் கொண்டு வந்திருக்கேன், கல்யாணம் பண்ணி வைங்க. இல்லை அவனை தவிர வேற ஏதாவது பண்ணிக்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா என்ன ஆகும்? குடும்பம் கசிந்துருகி போயிடும், கசுந்திருகி போயிடும், ஜன்னல் ஜன்னலா போயிடும், ஜன்னல் பின்னலா போயிடும். அது குடும்பம் குடும்பம் இருக்காது, குடும்பம் பல்கலைக்கழகமா இருக்காது, அதற்கு அதர்மமா போயிடும். இந்த காலத்துல அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு 100ல ஒரு 10% நம்ம ஒத்து போயிடணும். ஒத்து போகவில்லாவிட்டால் நம்ம ஒத்து வர முடியாது. அப்படிப்பட்ட விருச்சிகத்திற்கு தனி குணம். அது அரசியலும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, தொழிலும் சரி, குடும்பத்திலும் சரி, வியாதியிலும் சரி, ரூபத்திலும் சரி, உடல் வாகத்திலும் சரி, மருத்துவத்திலும் சரி, மாந்திரீகத்திலும் சரி, அப்படித்தான் வந்து சேரும். விருச்சிகம் ரொம்ப கவனமா இருக்கணும் எல்லா வகையிலையும், எல்லா வகையிலையும். அப்ப உங்க தசா புத்தி 7.5 8 முடிஞ்சிருச்சு. உங்க ராசிக்கு பஞ்சமத்துல சனீஸ்வரர் இருக்காரு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமா உங்க ஒர்க்கு ப்ராக்ரஸை காட்டி முன்னேற்ற அடை செய்வது உங்க கடமை. முன்னேற்ற அடை செய்வது உங்க கடமை. அப்படி செஞ்சுட்டு வாங்க. அப்படி செஞ்சுட்டு வந்தா கண்டிப்பாக எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒரு உந்துதலை கொடுக்கும்.
ஒரு உந்துதலை கொடுக்கும், ஒரு முயற்சியை கொடுக்கும், வெற்றிக்கான ஒரு வழி, வெற்றி படிக்கட்டுகள், வெற்றி படிக்கட்டு. வணக்கத்துக்குரிய வசந்தமையா சொல்லுவாங்க, காலம் சென்ற மதிப்பும் மரியாதை உரிய வசந்தமையா, வெற்றி படிக்கட்டு எப்படி வந்துச்சு? சைக்கிள்ல போய் வித்துட்டு வித்துட்டு, சைக்கிள்ல போய் பிடிச்சு வித்துட்டு, சைக்கிள்ல போய் ஜாமான் வித்துட்டு, சைக்கிள்ல நடந்து போய். இன்னைக்கு நான் அப்படி சொல்ல முடியுமா? இப்படி நான் சொல்ல முடியுமா? முன்னோர்களுடைய பூர்வ பலனும் என்னுடைய இறை பணியும் என்னுடைய அரசியல் பணியும் சேர்ந்து மக்கள் சொந்தே மகேச சொந்தா நினைச்சு நான் வெற்றி அடைஞ்சேன்னு சொல்றார். வெற்றி படிக்கட்டுகள். அப்படிப்பட்ட விருச்சக ராசி வெற்றி படிக்கட்டுகளாக மாறும் இனி வரும் காலம். முருகன் வழிபாடு, அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க, கண்டிப்பா ஒரு வெற்றியை கொடுக்கும்.